Welcome to VSAN Agro friends. நம்ம VSAN Agroல பாருங்கள், ஒரு tractor, blue colour tractor, Blue Bull 9 HPன்னு சொல்லுவோம் நம்ம இந்த மாடலு. இந்த மாடல் வந்து ஒரு சூப்பரான மாடல். இது நம்ம நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பெரிய தென்னை மரம் வச்சுருக்கிறவங்க, சுற்றி வந்து அதாவது பெரிய லெவலில் களை எடுக்கிறவங்க, அதாவது 4 அடிங்க இதோட வரப்பு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா VSAN Agroங்கிற அந்த பிரிண்டிங் வந்து உள்ளே இருக்கும். மர்க்காடு மறைக்குது. இது நம்மளுடைய ஓன் கியர் பாக்ஸ் தான் எல்லாமே இந்த மிஷினு. ஸோ இந்த மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, மற்ற நிறுவனத்தை விட நம்மளுடைய டார்க் வந்து அதிகங்க. நம்ம இன்ஜின் வந்து அந்தளவுக்கு ஹை quality இன்ஜின் வந்து கொடுக்குறோம். இந்த இன்ஜின் வந்து கொஞ்சம் டார்க் வந்து அதிகம் மற்றதை விட. நியூட்டன் மீட்டரில் சொல்லணும்னா இது வந்து ஒரு 1.5 நியூட்டன் மீட்டர் அதிகமாகவே கிடைக்கும் டார்க்கு. அதே மாதிரி நம்ம ஒரு 15 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறனால எனி Service எதுனாலும் நம்ம VSAN Agro எல்லா இடத்துலையுமே நம்மளுடைய டீலராக இருக்கட்டும், டைரக்ட் நம்ம ஷோரூமாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து இமீடியட்டாக ஒரு Service சப்போர்ட் கிடைக்கும். நல்ல ஒரு ஜைஜாண்டிக்கான ஒரு டயர் போட்டு நல்ல பெரிய லெவலில் நம்ம இந்த வண்டியை வந்து கொடுத்துருக்கோம். அழகாக நீங்கள் வந்து ஓட்டிகிட்டு போகலாம். வைப்ரேஷன் வந்து பெருசாக வந்து இருக்காது. ஏன்னா வெயிட் அதிகமாக இருக்கனால வண்டி வந்து நல்லா இதுவாக போகும். அரௌண்ட் ஒரு 140 கிலோ வரும். நார்மலாக இதே 10 ஹெச்பின்னு சொல்லி கொடுப்பாங்க, ஒரு 70-80 கிலோ தான் இருக்கும். நம்ம வந்து 140 கிலோ வரும். quality யாக இருக்கும் நம்மகிட்ட பொருள், அதுக்கு தகுந்த மாதிரி விலையும் இருக்கும். இது வந்து 90,000 ரூபாங்க இந்த மிஷினோட விலை. இந்த மினி டிராக்டரு. இந்த மிஷினை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா மல்டி பர்பஸ் நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி பிடிஓ சாஃப்ட் கொடுத்துரும். டிராக்டரில் எப்படி அட்டாச் பண்ணுறோமோ அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. இன்றைக்கான இது வந்து இதுதான். ஆஃபர் வந்து கண்டிப்பாக நம்ம கம்பெனியில் உண்டு. அதனால் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த பிரான்ச் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்கள்கிட்ட பேசுவாங்க, ஆஃபர் பண்ணுவாங்க. ப்ளஸ் பெரிய ப்ளஸ் என்னென்னா, இந்த ப்ரைஸை சொல்லி நான் வீடியோ போடுற மாதிரிங்கண்ணா எந்த கம்பெனியும் அந்த இதெல்லாம் செய்கிறது இல்லைங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து 10,000 தள்ளுபடி, 20,000 தள்ளுபடி, மெஷின் என்ன விலைங்கிறதே சொல்ல மாட்டாங்க கடைசி வரைக்கும். அது வந்து நம்ம பண்ண மாட்டோம். நம்ம வந்து மெஷினே இதுதான் விலை, இதிலிருந்து என்ன டிஸ்கவுண்ட்டோ அது வந்து நம்ம பிரான்ச் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் பேசுவாங்க. அந்தந்த டைம் பீரியடு அதுக்கு தகுந்த மாதிரி ஆஃபர் இருக்கும் ஃபெஸ்டிவலில் அந்த மாதிரி. அவ்வளோதான். ஸோ மிஷின் பார்க்குறவங்க இமீடியட்டாக கால் பண்ணுங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு. நன்றி.